ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி காலையிலே எழுந்தது காஃபி போட்டு குடித்தாச்சு. காஃபி போட்டு குடிச்சிட்டு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா ஆப்பம் தான் செஞ்சுருந்தேன். ஆப்பமும் கொத்தமல்லி சட்னி கொஞ்சம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். கொத்தமல்லி சட்னிக்கு வந்து பச்சை மிளகா, தேங்காய், புளி எல்லாம் ஃபஸ்ட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலெல்லாம் சேர்த்து அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும். அது கூடவே கொஞ்சமாக சின்ன துண்டு வெல்லமும் சேர்த்து அரைச்சிட்டோம்னா சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சட்னி அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ப்ரெட் ஆம்லேட் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு ப்ரெட் ஆம்லேட் போட்டு எடுத்து கொடுத்துட்டு எங்களுக்கெல்லாம் ஆப்பம் வந்து ஊற்ற ரெடி பண்ணிட்டேன். பாருங்கள், சட்னி வந்து சூப்பராக வந்திருக்கு. நல்லா கரெக்டான பதத்துக்கு வந்திருக்கு. பாப்பாவுக்கு ப்ரெட் ஆம்லேட்டு ரெடி பண்ணிட்டேன். இதில் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி சட்னியை லேசாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு கொடுத்துட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. ஸோ அதுக்கப்புறம் எங்களுக்கெல்லாம் ஆப்பம் ஊற்றி எல்லாத்துக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்து முடிச்சுட்டு லன்ச் வேலையும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து காலையிலேயே வந்து குருமா வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு, கேரட்டு, மட்டன் போட்டு குருமா வச்சுருந்தேன். அது கூடவே கொத்தமல்லி சட்னியும் வச்சு பிரேக்ஃபாஸ்ட்டு வேலையை முடித்தாச்சு. ஆப்பம் ஊற்றி கொடுத்துட்டு லஞ்சுக்கு வந்து ஒயிட் ரைஸ் தான் செஞ்சுருந்தேன். ஒயிட் ரைஸு அது கூடவே ரசம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரசமும் ரெடி பண்ணியாச்சு. சைடிஷ் பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை பொரியலும் அந்த கொத்தமல்லி சட்னியுமே மீதி இருந்தது, அதையும் வச்சாச்சு. அது கூட மாம்பழம் அறுத்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன் லஞ்சுக்கு. இன்றைக்கி வந்து இதுதான் செஞ்சுருந்தேன். இன்றைக்கி பொழுது இப்படி தான் போயிருந்தது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும் இது தான் செஞ்சுருந்தோம். கீரை வந்து நல்லா சூப்பராகவே வந்திருந்தது. பாசிப்பருப்பு வந்து வேக வச்சு சேர்த்துருந்தேன். தேங்காய் போடாமல் கூட்டு மாதிரி செஞ்சுருந்தேன். சூப்பராக இருந்தது. ரசமும் நல்லா டேஸ்ட்டாக இன்றைக்கி வந்திருந்தது. இன்றைக்கான லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.